இந்த மைனாரிட்டி பாஜக ஆச்சி, இந்த மைனாரிட்டி பாஜக அரசு இருக்கு இல்லையா, அதுக்கு நம்மளுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். எத்தனை நாள் இருக்க போதோ தெரியல, இருக்கிற வரைக்கும் சந்தோஷமா இருக்கட்டுமே. என்னடா எதுக்கு அடிச்சாலும் எப்ப பார்த்தாலும் மைனாரிட்டி மைனாரிட்டி நக்கல் பண்றீங்களா? நாம உண்மையிலே நக்கல் பண்ணலைங்க, அதை நம்ம பாராட்டுறோம். ஆனா இப்ப நம்ம பாராட்டுறதே அவங்களுக்கு நக்கல் பண்ற மாதிரி இருக்கு. எதை பாராட்டுறோம் எதை நக்கல் பண்றோம்னு பிரிச்சு பார்க்க முடியாத அளவுக்கு ரொம்ப குழம்பி போயிருக்காங்க. என்னதான் மைனர் வேட்டி அரசு மைனாரிட்டி அரசா இருந்தாலும் அதை இழுத்து பிடிச்சி வச்சிருக்காங்க இல்லையா, அங்கே அவங்க திறமையை நம்ம பாராட்டி ஆகணும். உண்மையிலங்க நான் கூட என்ன நினைச்சேன், எப்படி இன்னும் ஒரு அஞ்சு வருஷம் கஷ்டம்தான், வழுக்கு மரம் ஏறுற மாதிரி தான் இருக்கும், இருந்தாலும் சமாளிச்சு அப்படி இப்படின்னு ஓட்டிடுவாங்கன்னு நானும் நினைச்சேன். போற போக்க பார்த்தா அஞ்சு மாசம் கூட தாண்டாது போல, அதுக்குள்ளேயும் பிரிச்சு வேய ஆரம்பிச்சா. இவங்க என்ன சொல்லுவாங்க, நாங்க எங்களுக்குள்ள ஒண்ணும் இல்லையா, நாங்க ரொம்ப சந்தோஷமா தான் இருக்கோம், அப்புறம் ஏன்டா கண்ணுல வேர்க்குது அப்படின்னா, ஐயா அதெல்லாம் ஒண்ணு கிடையாது, அதையெல்லாம் ஏன்டா நீ நோட் பண்ற, நாங்க சந்தோஷமா தான் இருக்கோம் அப்படின்னு அவங்க சொன்னாலும் உள்ளுக்குள்ள கதவை மூடிட்டு ரத்தம் சொட்டா சொட்டா அடிக்கிறாங்க, நல்லா அடிச்சுக்கிறாங்களா. அது இந்த அமைச்சர்கள் இணை அமைச்சர்கள் போஸ்டிங்ல ஆரம்பிச்சு அதிகாரிகள் நியமனம் வரையும் வந்து இப்ப சபாநாயகர்ல வந்து சந்தி சிரிச்சு நிக்குதான். நாயுடு வெறி கொண்டு திரியிறாப்புல. ஏண்டா என்னை எல்லாத்துக்கும் போக நான் பாத்துக்கிறேன் போக நான் பாத்துக்கிறேன்னு நாளைக்கு பதவி ஏற்க போறேன், நீங்க பதவி ஏற்ற தமிழ்ல என்னைய வச்சு செய்ய பாக்குறீங்களா? நிதிஷுக்கு அதே நிலைமை தான். பத்தாததுக்கு இந்த ரெண்டு இல்லாம இன்னும் ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கா இப்ப. பத்து ரூபா. மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார், நான் கூத்தடி கோபி. நான் படித்துற நான் உன்கிட்ட அஞ்சு கேட்டேன், ஒன்னே ஒன்ன தர என்கிட்ட வந்து விழுந்து எப்படி என்னை இழுத்துட்டு போன மறந்துருச்சா என்ன? அவங்க என்ன மாதிரி எல்லாம் ஆஃபர் கொடுத்தாங்க, அத்தையெல்லாம் விட்டுட்டு நான் உனக்கு ஆதரவு கொடுத்தேன் பத்தியா, மறந்துட்டியா? வந்தோடனே வேலையை காமிக்கிறியா? ஏதோ போறதுக்கு இடம் இல்லாம ஓ பின்னாடி திரியிற மாதிரி நினைச்சுக்கிட்டு இருக்க, இப்ப ஊன்னு சொன்னா கூட என்னைய தூக்கிட்டு போயிடுவாங்க அப்படின்னு மோடி ஐயா கிட்ட மூஞ்சிய காட்ட ஆரம்பிச்சுட்டாங்களா ரெண்டு பேரும். ஐயா nitish kumar சரி, ஐயா இவரும் சரி, chandrababu naidu. அத்தை இல்லாம இன்னும் ரெண்டு குரூப் கிளம்பி இருக்கு. இப்ப என்ன ஒன்னே ஒன்று எடுத்தாங்க, அவங்களுக்கு தூக்கி கொடுக்குறிய, நான் ஏழு வச்சிருக்கேன், என்னை பார்த்தா உங்களுக்கெல்லாம் எப்படி தெரியுது? அவங்க மட்டும் உங்களுக்கு மீன் குழம்பு, நாங்களாம் உங்களுக்கு மோர் குழம்பா? நாங்களும் காரசாரமா தாப்பா இருப்போம், எங்களுக்கும் கொடு, நீ இப்பயா கொடுன்னு கேட்கல, வெயிட் பண்ற, ஒரு ரெண்டு மாசம் கழிச்சு கொடு, மூணு மாசம் கழிச்சு கொடு, ஆனா எனக்கு நீ கொடுக்குற அப்படின்னு இந்த பக்கமும் கிளம்பிட்டாங்க.
இப்பதான் ஐயா எல்லாருக்கும் அலர்ட் மோடு கொடுத்துருக்காரு. பாய்ஸ் ஆல் சைட்ல இருந்து நம்மளை அட்டாக் பண்றதுக்கு ரெடியா இருக்காங்க. எல்லாரும் ரொம்ப எச்சரிக்கையா இருக்க, எப்ப எவன் புட்டுக்கிட்டு போவான்னு யாருக்குமே தெரியாது. இது இல்லாம கூட சில பதவிகள். முதல்ல என்ன பிரச்சனைன்றதை சொல்லிடுறோம். அதாவது அவங்க கேட்கறது ஓரளவுக்கு நியாயமான கேள்வி. இப்போ வெறும் ஒரு எம்பி வச்சிருக்கிறவங்களுக்கு ஒரு பதவி, ரெண்டு வச்சிருக்கவங்களுக்கு சரி, அஞ்சு வச்சிருக்கவங்களுக்கு சரி. நான் ஏழு வச்சிருக்கையா, எனக்கு ஒரே ஒரு பதவி கூட கொடுக்கவா உனக்கு மனசு இல்லை? அதான் ஏக்நாத் ஷிண்டே கேட்குறாப்புல. அவர் கேட்க சொல்லி தான் கேட்குறாங்க. மகாராஷ்டிராவில் உட்காந்து நான் ஏழு கொடுத்துருக்கேன், நான் எத்தனை நாள் நின்னேன், எத்தனை நாள் ஜெயிச்சேன், அதெல்லாம் உனக்கு தேவையில்லை. உனக்கு நான் ஏழு கொடுத்துருக்கேன்ல, நான் தோத்துட்டேன் தப்பா இல்லைன்னு சொல்ல, தோத்தோடனே நான் அந்த பக்கம் ஒன்றும் தாவி ஓடி இல்லையே. நீ கேட்டேன்னு தானே, நீ கேட்ட நான் இருக்கிறது எல்லாத்தையும் உனக்கு கொடுத்துட்டேன் ஆதரவா. நீ பதிலுக்கு என்ன செய்யணும்? ஒன்னே ஒன்று எடுத்து வச்சிருக்காங்க, அவங்களுக்கு நீ கொடுக்குற. ரெண்டே ரெண்டு கர்நாடகாவில் எடுத்து வச்சிருக்காரு, அவருக்கு நீ கொடுக்குற. என்னைய விட ரெண்டு கம்மியா ஒரு ஆள் எடுத்திருக்கு, அஞ்சு எடுத்திருக்கு, அவருக்கு நீ கொடுக்குற. நான் ஏழு எடுத்திருக்கையா, என்னைய பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது? அதாவது கிட்டத்தட்ட அந்த கூட்டணியில மிகப்பெரிய இன்னொரு கட்சி, அதாவது அந்த நம்பர் வைஸ் பார்த்தோம் அப்படின்னா மூணாவதா வர்றது ஏக்நாத் ஷிண்டேயோட சிவசேனா தான். அவர் இருக்காப்புல இந்த பக்கம் chandrababu naidu பதினாறு, இவர் ஒரு பன்னெண்டு, அதுக்கடுத்து கணக்கு வச்சா ஏழு இவர் தான். அவர் கேட்கறது நியாயமா நியாயம் இல்லையா? அவர் கேட்குற ஏன் எனக்கு தரமாட்டியா, நாங்கள் அந்த அளவுக்கு ஒர்த்து இல்லையா, நான் ஒர்த்தா இல்லையான்னு நான் தானே முடிவு பண்ணணும். நான் ஒர்த்து இல்லைன்னு அந்த வேலைக்கு சரிப்பட்டு வர மாட்டேன், நீ எப்படி என்னைய பார்த்து சொல்லலாம்? கிளம்பிட்டாங்க. இப்போ எல்லாரும் ரெடியாக உட்கார்ந்துருக்காங்க. இப்போ என்ன ஒரு பிரச்சனைனா, மகாராஷ்டிராவில் அடுத்து இன்னும் கொஞ்சம் ஒரு நாலஞ்சு மாசத்துல எலெக்ஷன் வேற வருது, சட்டசபை தேர்தல். அந்த சட்டசபை தேர்தலில் யாரு ஜெயிக்க போறான்றது தெரியாது. அது மேபி ஏக்நாத் ஷிண்டே. ஆனால் இப்பயே ஏக்நாத் ஷிண்டேட்ட நாற்பதை வச்சு தான் அவர் சிஎம் ஆனார்னு வைங்க. அவருக்கு பின்னாடி இந்த பக்கம் இன்னொருத்தர் உட்கார்ந்துருந்தாப்புல, பாவம் அந்த மனுஷன் பட்னாவிஸ், அவ்வளோ தூரம் வந்தாலும் முடியாதுன்ட்டாங்க. அவ்வளோ கிட்டத்தட்ட தொண்ணூறு பேரோட அவர் போறாரு, அவரை சிஎம் ஆக்கலாம். அதுக்குள்ள ஏகப்பட்ட அரசியல் இருக்குன்னு வைங்களேன். இருந்தாலும் இந்த முறை உத்தவ் தாக்கரே ஐயா, சரத்பவார், காங்கிரஸ் இதெல்லாம் ஒன்றா சேர்ந்துக்கிட்டு மேபி மறுபடியும் வந்து மகாராஷ்டிரா மண்ணை அவங்க மறுபடியும் ஆட்சி பண்ணலாம். அந்த அளவுக்கு வந்து ஒரு கூட்டணி உருவாகலாம். அந்த கூட்டணி வந்து பயங்கர ஸ்ட்ராங்காக இருக்கலாம். ஆனால் இந்த பக்கம் ஏக்நாத் ஷிண்டே என்ன சொல்றாரு, அப்படிலாம் இருக்காது, நான் நல்லா தான் பண்ணியிருக்கேன், என் மண் என் மக்கள் அப்படின்னு சொல்லிட்டு என்னைய தான் தூக்கி பிடிப்பாங்க அப்படின்னு அவர் ஒரு பக்கம் சொல்லி அதையும் நம்ப வச்சு திரியிறாங்கன்னு வச்சுங்களேன். இந்த பக்கம்லாம் ஒரு சைடு போகட்டும், அதெல்லாம் வேற. எனக்கு இப்போதைக்கு ஏன் கேபினெட்டு கொடுக்க மாட்டேன் அவங்க கேட்குறாங்க.
இணை அமைச்சரை வச்சு நான் என்ன பண்றது? அவங்க நான் சும்மா உட்கார வைக்கிறதுக்கா ஏழு எம்பி ஒர்க் பண்ணி உனக்கு கொடுத்துருக்கேன். இங்கே பாருங்க, நான் தேவையில்லாமல் முடிவு எடுக்கிறதுக்குள்ள ஏதாச்சும் ஒரு விஷயம் நல்லதாக பார்த்து நீங்களாக முடிவு பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் என்னடா இப்படி ஆயிடுச்சேன்னு இவன் இப்படி பண்ணிட்டானேன்னு என் மேலே நீங்கள் கோச்சுக்க கூடாது அப்படின்னு அவங்க இந்த பக்கம் ஆரம்பிச்சிட்டாங்க. அஜித் பவார் ஒன்று ஆக்சுவலி ஒரு ராஜ்யசபா ஒரு இது அவர் இங்கே பாருங்க, எனக்கு என்ன நான் இணை அமைச்சரா, நான் நான் ஒன்றே ஒன்று கன்னியாகணுன்னு எவ்வளோ தூரம் அதை நான் வச்சுருக்கேன், அந்த ஒன்றையும் உங்களுக்கு தார வார்த்து கொடுக்குறேன், ஒன்று தாப்பா வச்சுருக்கேன், அதெல்லாம் இல்லைன்னு நான் சொல்லப்பா. ஆனால் அதுக்கப்புறம் நடக்கக்கூடிய சம்பவங்கள்ல நீங்கள் தான் வந்து பொறுப்பேற்றுக்கணும். இப்போ இல்லைன்னு சொல்லிட்டேன்னா என்னால் என்ன பண்ண முடியுமா? எனக்கும் கொஞ்சம் நஞ்சம் அரசியல் தெரியுமா தெரியாதா? என்னால் என்ன பண்ண முடியுமோ அதை நான் செய்வேன். ஆக்சுவலி ஒன்று கொடுத்து இணையமைச்சர் கொடுத்ததே பெருசுன்றாங்க அவங்க. ஐயோ நீ ஒன்று தான் வச்சுருக்க, அதை வச்சுக்கிட்டு ஏன் இப்படி எங்கள் உசுரை வாங்குற அப்படின்னு அவங்க கேட்குறாங்க. இருந்தாலும் ஒன்று வச்சுக்கிட்டா அந்த ஒன்றுக்கு ஏற்ற மாதிரி ஒன்று நீ கொடு, வேறு இணையமைச்சர் வச்சுட்டு நான் என்ன பண்ணுறது அப்படின்னு அவர் கேட்டுக்கிட்டு இருக்கார். இந்த பக்கம் chandrababu naidu உண்மையிலே ரொம்ப சங்கடத்தில் மாட்டிக்கிட்டு நிற்கிறாப்புல. ரொம்ப சங்கடத்தில் இருக்குது. அதாவது ஒரு அவசர உயிர் போகிற நிலைமைம்பாங்க பார்த்தீங்களா, அந்த உயிர் போகிற நிலைமையில நல்லா சிக்கிட்டாப்புல, ஸ்டேட்லேயும் சிக்கிட்டாப்புல, சென்ட்ரலில் நம்மளை அந்த சிக்கலை எடுத்து விடுவாங்கன்னு பார்த்தா அவங்க மேற்கொண்டு சிக்கலை போட்டு விட்டாங்க. இப்போ ஐயா நாளைக்கு பதவி ஏற்றுக்கிறார், ஜூன் பன்னெண்டு பதவி ஏற்றுக்கிறார். பதவி ஏற்ற உடனே ஐயா நான் பண்ணுறேன் அப்படின்னு சொன்ன சில பல காரியங்கள் இருக்கு, நிர்வாக ரீதியாக நிதி ரீதியாக நிறைய காரியங்கள் இருக்கு. அதை செய்யறதுக்கு இம்மீடியட்டாக ஐயாவுக்கு சிறப்பு சலுகைகள் தேவைப்படுது, சிறப்பு கவனிப்பும் தேவைப்படுது சென்ட்ரல்லேருந்து. அதை அவங்க கொடுத்தாங்கன்னா பார்த்தீங்கன்னா நல்லா கிண்டி ஏற்கனவே வச்சிருந்துருக்காங்க அல்வாவை. நாயுடுக்கே அல்வா, லட்டு கொடுத்த ஸ்டேட்டுக்கு அல்வா கொடுத்துட்டாங்க, வச்சுக்கங்க. அவருக்கு இப்போ இமீடியட்டாக உண்மையிலே ஒரு இருபதாயிரம் கோடி ரூபா தேவை. ஆனால் அவருக்கு இவங்க ஒதுக்கி விட்டது ஒரு ஐயாயிரம் கோடி ரூபா ஒதுக்கி விட்டுருக்காங்க. இதை வச்சுக்க நாயுடு, இதுவே நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு புரட்டி உனக்கு கொடுக்குறான், இதை தாண்டி வேற எதுவும் என்கிட்ட இப்போதைக்கு கேட்காத. நாயுடு திரு திருன்னு முழிக்கிறாப்புல, தப்பு பண்ணிட்டோமோ இப்போதான் நாயுடுக்கு. ஏன்னா அவங்க இருக்கிறவங்க அத்தனை பேரும் இவரை சுற்றி இந்த பெரும்பான்மை ஆந்திராவில் இது வரைக்கும் யாரும் பார்க்காத வரலாறு காணாத ஒரு வெற்றியை ஜெயிச்சிட்டாருன்றாங்களே. உண்மையில அதெல்லாம் இப்போ ரீசெண்ட் டைம்ஸ் இந்த மாதிரிலாம் யாருமே ஃபுல் ஸ்வீப்பை பார்க்கவே இல்லை. அதான் எதிர்கட்சியை போட்டி போட்ட கட்சிகளோட கூட்டணி கட்சி போய் உட்கார அளவுக்கு ஆகி போச்சுன்னா பார்த்துக்கங்களேன். அந்த அளவுக்கு ஆந்திராவில் ஒரு பெரிய சம்பவத்தை நாயுடு பண்ணிட்டார். ஏன்னா நாயுடு கொடுத்த வாக்குறுதிகள் அந்த மாதிரி, அவர் கொடுத்த கமிட்மெண்ட்டு. இப்போ அந்த கமிட்மெண்ட் அவர் கழுத்தை பிடிச்சி நடிக்குது. அந்த கழுத்தை பிடிச்சி நடிக்கிற கமிட்மெண்ட்டுக்கு தான் அவர் போயிட்டு அவங்க கிட்ட சேர்ந்தார்.
எனக்கு அவன் சொல்லியே சேர்ந்துருக்காரு, எனக்கு இந்த மாதிரியெல்லாம் பிரச்சனை இருக்குது, ஸோ இந்த பிரச்சனைலாம் எனக்கு இம்மீடியட்டாக தீர்க்க வேண்டிய பிரச்சனைகள், அதுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னோடனே, என்ன நாயுடு நீ கேட்டு நான் பண்ண மாட்டேனா, என்னை நம்புங்க அப்படின்னு சொல்லி அமுச்சு விட்டாங்க. இப்போ நீட்டிட்டாங்க, நல்ல பெரிய கம்பியை நீட்டியிருக்காங்க. பிடிச்சிக்கங்க நாயுடு, விழுந்துடாதீங்க. அவர் கொடுத்துக்கிட்டதை இருபதாயிரம் கூட முழுசாக முடிச்சிட்டாங்க, அவருக்கு தேவைப்பட்டது. இது இல்லாமல் இப்போ நாயுடு அதிகாரத்துலையும், அதாவது எனக்கு நீ கேபினெட் நான் கேட்டது அஞ்சு, எனக்கு நீ ரெண்டு கொடுத்த, அதாவது ஒன்று கேபினெட்டு ஒன்று இணையமைச்சர், அதில் நீ போயிட்ட. ஆனால் இதில் என் பங்கு இருக்கணும், நாங்கள் சொல்கிற ஆளை நீ போடணும். அது முக்கியமான ஒரு விஷயம். நிர்மலா சீதாராமன் அம்மையா இருக்காங்கல்ல, அவங்களுக்கு நிதித்துறையை கொடுத்த கூட கவலை இல்லை. இந்த அமலாக்கத்துறையில் அந்த டைரக்டரில் போடுறது அவங்களுக்கு பவர் இருக்குது. அவங்க இல்லை அப்படின்னா யூனியன் மினிஸ்டர்கிட்ட, அந்த உள்துறை அமைச்சர் இருக்கார் இல்லையா, அவர்கிட்ட அந்த பவர் இருக்குது. இப்போ அந்த ரெண்டு பேரும் யாராச்சும் ஒரு ஆள் வந்து அவங்கள வந்து நியமிக்கணும். வெறும் அந்த டைரக்டர் ஆஃப் அந்த என்ஃபோர்ஸ்மெண்ட் அது மட்டும் கிடையாது, அந்த டைரக்டருக்கு கீழே நிறைய டைரக்டர்ஸ், இந்த உதவி இயக்குனர், துணை இயக்குனர், இணை இயக்குனர், ஏகப்பட்ட இயக்குனர்கள் அங்கே இருக்கிறாங்க. சினிமாவோட அதிகபட்சமான அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் அங்கே இருக்கிறாங்க. அவங்கள எல்லாரையும் போடக்கூடிய, அதாவது ஒவ்வொரு மண்டலங்கள் இருக்குல்ல, இப்போ கோவா, லக்னோ, இது சி கோவான்ற பாருங்க, மும்பை, லக்னோ, டெல்லி, சென்னை, இந்த மாதிரி ஏகப்பட்ட இடங்கள் இருக்கு. அங்கே எல்லாத்தையும் அந்த மண்டல ஆஃபீஸ் இருக்கும், அது ஒவ்வொரு ஆளையும் போடணும். அதில் இவங்க இப்போ விளையாட பார்க்குறாங்க. ஏன்னா இவங்களோட அந்த இடி ரைடு அப்படின்றது எந்த அளவுக்கு இருக்கும், அவங்க எந்த அளவுக்கு அதை யூஸ் பண்ணுவாங்க அப்படின்றது நாயுடுக்கு நல்லாவே தெரியும். நான் உண்மையிலே இப்போ இருக்கிறதுலையே ரொம்ப பயங்கரமான ஒரு பொலிட்டிக்கல் நாலேஜ் உள்ள ஒரு லீடர் அந்த கேங்கில் அப்படின்னா ஒன்று ஐயா நாயுடு சொல்ல, அதுக்கப்புறம் தான் எல்லாருமே வருவாங்க. இவங்க ரெண்டு பேரும் பயங்கரமான ஏகப்பட்ட கூட்டணிகளை பார்த்தவங்க, ஏகப்பட்ட கவர்மெண்ட்டை பார்த்தவங்க, ஏகப்பட்ட தலைவர்களை பார்த்தவங்க, அவங்க பண்ணுற பாலிடிக்ஸை பார்த்தவங்க, அவங்க கூட சேர்ந்து பாலிடிக்ஸ் பண்ணவங்க, அவங்க கூட சேர்ந்து யாருக்கிட்டேருந்து எந்த விஷயத்தை எப்படி நடந்துக்கணும், எப்படி எடுத்துக்கணுன்ற விஷயம் நாயுடுக்கு நல்லாவே தெரியும். ஆனால் என்ன, இவங்களை பற்றி நாயுடுக்கு இப்போதான் புரிய ஆரம்பிச்சிருக்கு. இப்போதான் புரிய ஆரம்பிச்சிருக்கு. நாயுடு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக தப்பு. ஏன்னா சொந்த இடத்து கீழே இருந்து ப்ரெஷரு. இப்போ நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா, கிங் மேக்கரா chandrababu naidu மாட்டாரு. அவர் கிங் மேக்கரா இங்கே ஸ்டேட்லையும் இருந்தார், சென்ட்ரல்லையும் இருக்கிறாருன்னு சொல்லிட்டாரு. அது கொஞ்ச நாளில் மாறிடும். இப்போ அவங்க கொடுக்குற குடைச்சல்ல இவர் கிங் மேக்கர்ல இல்லைப்பா, இவர் கிங் வேஸ்ட்டு, ஒன்றுமே இல்லை, இவரெல்லாம் சும்மா வாய் இருக்குன்றதுக்காக இஷ்டத்துக்கு பேசிட்டு போய் அப்படின்னு பேச வைக்கிற அளவுக்கு கூட அவங்களால அவரை கொண்டாந்து நடுத்தருவில் நிப்பாட்ட முடியும். அதுக்கான வேலையை இப்போ பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. நாயுடு ஏன்டா இவ்வளோ தூரம் நீ கஷ்டப்பட்டது இதுக்கு தானாப்பா அப்படின்னு நாயுடுவே ஃபீல் பண்ணுற அளவுக்கு நிலைமை ஆயிடுச்சு. இப்போ அடுத்து இவங்க பண்ண போகிற காரியங்கள் ஒவ்வொன்றும். இப்போ ஐயா நிர்மலா சீதாராமன் அம்மையார் அதை விடுவிச்சாங்க, அதெல்லாம் சரி, ஐயா மோடி அவர் பங்குக்கும் சேர்த்து செய்கிறாப்புல. இது தெரிஞ்சு செய்கிறாங்களா தெரியாம செய்கிறாங்களா? ஆனால் அவங்களுக்கெல்லாம் இதெல்லாம் வந்து நாங்கள் எதாச்சையெல்லாம் கிடையாது, பக்கா பிளான் அது. இவங்க எவ்வளவோ இப்போ நாளைக்கு பதவி ஏற்க, பதவி ஏற்ற நாள்லேருந்து பக்கம் பக்கம் இருக்கணும். ஒருவேளை நான் எப்படி இருக்கிறேன் அதே மாதிரி ஏதோ நீ இருக்கணும் அப்படின்னு Chandrababu நாயுடுக்கு ஏதாவது சைலண்டாக மெசேஜ் சொல்கிறாப்புலையா என்ன, எங்களை அட்ஜஸ்ட் பண்ணிட்டு நீ போகிற மாதிரி அவங்க கைக்குள்ளே கொண்டாடுறது. இப்போ இந்த சபாநாயகர் பதவி, அடுத்து அந்த சபாநாயகர் பதவி தான் ரெண்டு பேருமே கேட்குறாங்க. நிதிஷ் ஐயாவும் கேட்குறாரு, இவரும் கேட்குறாரு, அதுக்கு அடிச்சுக்கலாம். பட் ஆனால் ஐயா chandrababu naidu சொல்லியிருக்கார் போல, நான் உனக்கு கொடுத்த கமிட்மெண்ட்டு தான், ஆந்திராலேருந்து ஒரு ஆள் வருது, ஆந்திராலேருந்து வருதுயா, அது ஏன் ஆளா ஓ ஆளா அப்படின்னு கேட்குறப்ப தான் அந்த இடத்துல ட்விஸ்ட்டு சொல்லுவாங்க. சாமி பாட்டு போகிறாங்கன்னா சாமி பாட்டுலேருந்து பாட்டு போடுவாங்க இல்லை, அதே மாதிரியே தான் ஒரு நிலைமை இங்கேயும் நடந்திருக்கு. புரந்தேஸ்வரின்னு ஒரு ஆள் பாஜகவோட அவங்க கொண்டாந்து இங்கே சேர்த்துருக்காங்க. ஏன் சபாநாயகரை எவ்வளவு தூரம் கட்டி பிடிச்சிட்டு அழுகுறாங்க அந்த பதவியை, போஸ்ட்டை? உண்மையிலே ரொம்ப அதிகாரம். ஏன்னா சபாநாயகர் எடுத்த முடிவில் கோர்ட்டு கூட தலையிட முடியாது, சுப்ரீம் கோர்ட்டு கூட தலையிட முடியாது. இப்போ கூட்டணி கட்சியாக இருக்காங்கன்னு வைங்களேன், திடீர்னு கவுத்துடலாம், நிறைய விஷயங்கள் இருக்குது. அப்படி கவுக்கிறப்போ இந்த சைடில் இருக்க, ஃபார் எக்ஸாம்பிள் தெலுங்கு தேசம் சைடு இருக்கிறவங்க இந்த பக்கம் பாஜகவுக்கு நான் ஆதரவு அளிக்கிறேன் அப்படின்னா, அந்த கொரோனா சொல்கிறத மீறி அவங்க ஆதரவு அளிக்கிறாங்க அப்படின்னா அந்த அவங்க மேலே வந்து தகுதி நீக்கம் கூட பண்ணலாம் சபாநாயகர் நினைச்சா. அது யாரோட ஆளாக இருக்கிறாங்கன்றது முக்கியம். அதெல்லாம் ப அரசியல் தானே இதெல்லாம். ஸோ அந்த இடத்துல தகுதி நீக்கமாக இருக்கட்டும், இல்லை ஒரு விஷயத்தை அப்ரூவ் பண்ணுறதா இருக்கட்டும், இல்லை ஒரு விஷயத்தை டிக்ளைன் பண்ணுறதா இருக்கட்டும், அவங்க எடுக்கிற முடிவை அதை யாருமே குறுக்க போக முடியாது. ஸோ இந்த மாதிரி எல்லா இடத்துலையுமே தரேன் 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 தரேன்னு சொல்லிட்டு கடைசியில் டரேன்னு ஆகிட்டாங்க. Full crash. உனக்கு ஒன்று நான் கொடுக்குறத வாங்கிட்டு நீ வழக்கம் போல் பேசாமல் புத்தியை காமிச்சிட்டாங்கல்ல அப்படின்னு இப்போ எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்காங்களா. இது எந்த அளவுக்கு வந்து இது அது இன்னும் ஆரம்பித்து என்ன ஒரு வாரம் கூட ஆகலை, இன்னும் ரன்வேல டேக் ஆஃப் கூட ஆகலை, அதுக்குள்ளே ஒவ்வொரு வீலாக கலண்டு ஆட்டோமேட்டிக்காக ஓடுது. இந்த கரகாட்ட கலம்பரத்தில் ஓடும்ல அண்ணே, ஓடுறது நம்ம வீல் மாதிரி இருக்குது, அதே கதியாக தான் இருக்குது. ஜஸ்ட்டு இப்போ தானே ஸ்டார்ட் ஆகிருக்கு, இன்னும் நிறையா போக போக ஐயா நமக்கு இன்னமும் நிறையா செய்வார். நம்மளை செய்கிறாரு இல்லையோ அவங்க, ஏன்னா அதை ஏற்கனவே அவங்களுக்கு பழக்கம், அவங்களோட பத்து வருஷம் ஹிஸ்ட்ரி அப்படி. இது வரைக்கும் கூட்டணி சேர்ந்த எவனையும் அவங்க வாழ விட்டது என்ன பண்ணுறாங்க அப்படின்றத பொறுத்து இருந்து பார்ப்போம். நன்றி.